முப்பெரும் விழாவினை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற அன்பிற்கினிய சகோதரர், இன்று பிறந்தநாள் காணும் அன்பிற்கினிய ஜெயச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கிற தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கத்துடைய தலைவர் இயக்குனர் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் vikrama raja அவர்களே, இன்றைக்கு பயனாளிகளாக இருக்கிற பொதுமக்களுக்கு பல்வேறு நிலைகளிலே அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுகிற ஒரு அமைப்பாகவும் மிக எளிய விலையிலே வீட்டு மனைகளை வழங்குகிற ஒரு அமைப்பாகவும் இன்றைக்கு இருந்து வருகிறது. ஆக தொடர்ந்து இந்த 16 ஆண்டு காலம் இந்த அமைப்பை நடத்தி தமிழகத்தில் இருக்கிற மக்களுக்கு வீட்டுமனை விற்பனை செய்கிற இந்த அமைப்பு பல நூறாண்டு காலம் இன்றைக்கு இந்த அமைப்பை காலூன்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு பெருமக்கள் எல்லாம் மேடையில் விட்டிருக்கிறார்கள். வியாபாரி சங்கத்தினுடைய தலைவர், இன்றைக்கு வியாபாரிகள் நலனில் அக்கறை இருக்கிற அன்பு அண்ணன் vikrama raja அவர்கள் என்னை நல்ல கைராசிக்கு சொந்தக்காரர், அவர் இந்த மேடையில் வெற்றிருக்கிறார்கள். அதே போன்று சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கிற இலக்கியத்திலே இன்றைக்கு முன்னணி வரிசையில் இருந்திருக்கிற தமிழக மக்களை எல்லாம் மகிழ்ச்சி கடலிலே அவர் எந்த மேடையிலே தோன்றினாலும் சிரிப்புக்கு பஞ்சமில்லாமல் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துகிற அன்பு அண்ணன் ப்ரொஃபசர் ஞான சம்பந்தம் அவர்கள் மேடையில் விட்டிருக்கிறார்கள். அதே போன்று பெரியவர்கள் எல்லாம் வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறது. அதைவிட ஒரு சிறப்பு இன்றைக்கு ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு பிறந்தநாள் விழா. கடந்த ஆண்டு கூட சென்னையில் நம்முடைய மதுரவாயல் தொகுதியில் நடந்த நிகழ்ச்சியிலே கூட நான் கலந்து கொண்டேன். அன்றைக்கும் அவர்கள் பிறந்த நாளில் தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தார்கள். அவர்களை இந்த நேரத்தில் மனதார உளமாற நீங்கள் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், வாழ்ந்து நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்ல நன்மைகளை செய்ய வேண்டும். குறிப்பாக நான் முதல் முதலாக என்னை சந்திக்கிற போது ஜெயச்சந்திரத்தில் நான் கேட்டுக்கொண்டது, உதவிகள் செய்கிறீர்கள், ஏழை எளிய மக்களுக்காக செய்யுங்கள். அதற்காக அதற்கு மேலாக வளர்ந்து வருகிற இளம் பிராயத்தினர், இளம் பருவ அந்த மாணவ செல்வங்கள், குழந்தைகள், அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் உங்களால் என்ன உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று முதல் முதலாக என்னை சந்திக்கிற போது அவரிடத்திலே கேட்டுக்கொண்டேன். அவரை சந்தித்த பிறகு 2 நிகழ்ச்சிகளில் நான் தொடர்ந்து கலந்து கொண்டிருக்கிறேன். நான் சொன்ன மாதிரியே இன்றைக்கு அரசு பள்ளியிலே மாணவர்களுக்கு பல்வேறு நல உதவிகளை செய்கிறார்கள். அதற்காக நான் என்னுடைய நன்றியையும் பாராட்டுதலையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு இது போன்ற பல நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும், மக்கள் பயனடைய வேண்டும் என்று வாழ்த்தி இன்னும் பல நூறு ஆண்டுகள் உங்கள் அமைப்பு சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பிரித்திருக்கலாம் என்று சொன்னால் மரியாதைக்குரிய ஜெயச்சந்திரன் போன்றவர்கள் கை தேர்ந்தவர்கள்.
கை தேர்ந்தவர்கள் மட்டுமல்ல, கை ராசிக்கும் சொந்தக்காரர்கள். அதிலே வீட்டு மனை வாங்கினால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் விரைவாக கிடைக்கும். ஆகவே இந்த வீட்டு மனை திட்டத்திலே வாங்கி பயன்பெற வேண்டும். எல்லா மக்களும் சொந்த இடம், சொந்த வீடு இருக்கப்பட வேண்டும் என்ற உரிய நோக்கத்தோடு தான் இது போன்ற நல்ல திட்டங்களை இயக்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த திட்டம் இயக்கக்கூடிய திட்டம் இந்த அருமையான சென்னை மாநகரத்து அருகிலே இந்த திட்டப்பணியை தொடங்கி இருக்கிறார்கள். ஆகவே இந்த பணிகளிலே அனைவரும் வீட்டு மனைகள் வாங்கி சிறப்பிக்க வேண்டும் என்பதை சொல்லி ஒரு நல்ல நிகழ்ச்சி. குதூகலமா பிள்ளைகள்லாம் இருக்காங்க. ஐயா ஞான சம்பந்தம் எப்ப பேசுவாங்க எதிர்பார்ப்பா இருப்பீங்க. அதற்கு வழிவிட்டு இங்கு வருகை கொண்டிருக்கின்ற பல்வேறு வணிகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளை வாழ்த்தி இந்த நிர்வாகம், இந்த நிறுவனம் எடுத்திருக்கின்ற அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற வேண்டும், இவர்கள் எடுத்த முயற்சி தொய்வில்லாமல் நடைபெற வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி இன்றைக்கு பிறந்த நாள் காணும் மரியாதைக்குரிய ஜெயச்சந்திரன் அவர்களும் 100 ஆண்டுகள் நோய் நொடி இல்லாத சிறப்புகளை பெற்று உயர்வாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பை நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகச்சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே என்னையும் அழைத்து பேசுவதற்கு நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய MCB குடும்பத்தினருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி 5:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க போகிறது. மரியாதைக்குரிய அருமையண்ணன் AMD அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டிருக்க வேண்டிய காரணத்தினால் நம்மிடையே இருந்து விடைபெறுவதற்காக அருமை அண்ணன் வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அவர் மிகச் சிறப்பான முறையிலே இந்த வணிகர் சங்கங்களுடைய பேரமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். வணிகர்களுக்கு எங்கெல்லாம் ஒரு சிறிய ஒரு பிரச்சனை என்று சொன்னால் கூட அங்கு பக்கபலமாக பாதுகாப்பாக நிற்கக்கூடிய அருமை அண்ணன் அவர்கள் இந்த நிகழ்விலே வந்து கலந்து கொண்டு தன்னுடைய ஆதரவையும் அன்பையும் மரியாதைக்குரிய ஜெயச்சந்திரன் அவர்களுக்கு வழங்கி இருப்பது உள்ளபடியே பாராட்டுதலுக்குரியது. பேராவின் சார்பிலே அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, மெட்ராஸ் சிட்டி ப்ராபர்டீஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 15 ஆண்டுகளை வெற்றிகரமாக பல ஆயிரம் வாடிக்கையாளர்களை பெற்று அவர்களுடைய சொந்த இல்ல தேவையை நிறைவேற்றி ஒரு சிறந்த உட்கட்டமைப்போடு கூடிய வீட்டு மனைகளையும் தனி வீடுகளையும் உருவாக்கி குறைந்த லாப நோக்கத்தோடு தொழில் தர்மத்தோடு செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம் என்பதை இங்கு வந்திருக்கக்கூடிய அத்துணை வாடிக்கையாளர் பெருமக்களும் நன்கு அறிவீர்கள். தொடர்ந்து இந்த நிறுவனம் இன்றைய தினம் கூட ஒரு 5 புதிய வீட்டுமனை பிரிவுகளையும் குடியிருப்பு திட்டங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் சென்னை மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலே சாதாரண சாமானிய மக்களினுடைய இல்ல கனவுகளையும் நினைவாக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நிறுவனமாக இது விளங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு எண்ணற்ற வாடிக்கையாளர்களுடைய நல்ல ஆதரவோடு நன்மதிப்பை பெற்று 16 ஆண்டுகளாக வெற்றி நடை போடுகிறது. அந்த நிறுவனத்துடைய ஆண்டு விழாவிலே அரசு பள்ளியிலே பயில்கின்ற மாணவர்களுடைய கல்வி தரத்தை உயர்த்துவதற்கு அவர்களை ஊக்குவிப்பதற்கு கூட இன்றைக்கு அவர்கள் குடும்பத்தாரோடு கூட மிக சிறப்பான முறையிலே அரசு நலத்திட்ட உதவிகளையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய சார்பிலே பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, தொடர்ந்து வாடிக்கையாளர் பெருமக்கள், உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், உற்றார் உறவுகள், சுற்றத்தார் அத்தனை பேருக்கும் MCP நிறுவனத்தினுடைய இந்த வீட்டுமனை திட்டத்தையும் குடியிருப்பு திட்டத்தையும் அறிமுகம் செய்து நீங்கள் பெற்ற இன்பத்தை உங்களுடைய உற்றார் உறவுகளும் நண்பர்களும் சுற்றத்தாரும் பெறுவதற்கு நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும், பரிந்துரைக்க வேண்டும் என்கிற என்னுடைய வேண்டுகோளையும் விருப்பத்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.